தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. அன்பர்களே, நான் திருவாசகம் எனும் நூலை படிக்க ஆரம்பித்த போது அதை ஒரு இலக்கியம் சார்ந்த நூலாக படிக்க வேண்டுமா, ஆன்மீக நூலாக படிக்க வேண்டுமா, ஒரு அறிவியல் நூலாக படிக்க வேண்டுமா என்று பலவிதமான என்ன குழப்பத்தினுடன் ஆரம்பித்தேன். ஆனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்ற வரிகளை படிக்கும்போது தான் தெரிகிறது, திருவாசகம் படிக்கக்கூட புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதனால்தான் இறைவன் எளிவந்த பிரானாக எல்லோருக்கும் எளியதாக வந்து மனதில் அமர்கிறார். இன்று போற்றி திரு அகவலின் இறுதி பகுதியை பார்க்கவிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், போற்றி திரு அகவல் பகுதி என்பது மனித பிறவியின் உருவாக்கத்தையும், அதாவது எத்தனை எத்தனை கேடுகள் இருந்து தப்பித்து மனித உயிர் உருவெடுத்தது, உருவாகிறது, அதன் பின் தெய்வ சிந்தனை வருவதற்கு எத்தனை இடர்பாடுகள் உள்ளன, தெய்வ சிந்தனை வந்த பிறகு அதற்கு குறுக்கீடாக எத்தனை எத்தனை துர்மார்க்கங்களும் கெட்ட எண்ணங்களும் வேறு மார்க்கங்களும் வருகின்றன. அதையெல்லாம் தாண்டி கடந்து தன் சார்புடன் உணர்ந்து மனதுக்குள் அந்த இறைவனை வைத்து வழிபட வழிபட அவனுடைய அருள் பொங்குவதை மாணிக்க வாசகர் அவருடைய அனுபவமாகவும் மற்றவருடைய அனுபவமாகவும் தொகுத்து வழங்குவதுதான் போற்றி திரு அகவல். போற்றி திரு அகவலிலே அவன் பெருங்கருணையை பற்றி போற்றி பாடுகிறார். திருவிளையாடற் புராணம் மற்றும் பழைய பழ புராணங்களில் இருந்து மேற்கோள்களை காட்டி எப்படியெல்லாம் இறைவன் திருவிளையாடல் செய்து தன்னுடைய அடியார்களை காத்திருக்கிறான் என்று கூற வருகிறார். இப்பொழுது இன்றைய பகுதியில் உள்ள போற்றி திரு அகவல் வரிகளை காண்போம். ஒழிவர நிறைந்த ஒருவ போற்றி, செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி, கழுநீர் கழுநீர் மாலை கடவுள் போற்றி, தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி, பிழைப்பு வாய்ப்பு ஒன்றறியா நாயேன். இங்கே ஒழிவு அற நிறைந்த ஒருவ, எங்கும் நீக்கமற நிறைந்த ஒருவனே, செழுமலர் சிவபுரத்து அரசே, செழுமை மிக்க மலர் நிறைந்த திருப்பெருந்துறை தலைவனே போற்றி, கழுநீர் மாலை கடவுள், செங்கழுநீர் மாலையை சிவந்த அல்லி அல்லது சிவந்த தாமரையை சொல்கிறார், செங்கழுநீர் மாலையை அணிந்த கடவுளே போற்றி, தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. வணங்குவோருடைய மயக்கத்தை அறுப்பவனே, பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியா நாயேன் என்கிறார். தவறியாது பொருத்தம் யாதென்று அறியாத நாயினேன். திருப்பெருந்துறையில் இறைவன் குருவாய் எழுந்தருளி வந்தபோது செங்கல் நீர் மாலையை அணிந்திருந்ததால் கழுநீர் மாலை கடவுள் என்கிறார். இதனை காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில்பெற அணிந்தும் என அடிகள் இன்னொரு இடத்தில் சொல்லுவார். தன் பற்றையே பற்றுவார்க்கு இறைவன் உலகப் பற்றை நீக்குவான் என்கிறார். தொழுவார் மையல் துணிப்பாய் என்கிறார். அறிவால் சிவனே ஆகிய அடிகள் தமது பணிவுடைமையால் பிழைப்பு வாய்ப்பொன்று அறியாதவன் என்னும் தமது சொல் மாலையை கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டுகிறார். அடுத்து வரும் வரிகள்: குழைத்த சொன்மாலை கொண்டருள் போற்றி, புறம்பல எரித்த புராண போற்றி, பரம்பரம் சோதி பரணே போற்றி, போற்றி போற்றி புயங்கப் பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சயசய போற்றி. குழைத்த சொல்மாலை, குழைந்து சொன்ன சொல் மாலையை கொண்டருள் கொண்டருள வேண்டும். வணக்கம். புறம்பல எரித்த புராண திரிபுரங்களை எரித்த பழையோனே போற்றி, பரம்பரம் சோதிபரனே மேலான ஒளியையுடைய மேலோனே போற்றி வணக்கம். புயங்கப் பெருமான் பாம்பை அணிந்த பெரியோனை போற்றி, புராண பழமையானவே காரண எல்லாவற்றிற்கும் மூல காரணனே ஜெய ஜெய வெற்றி உண்டாக வெற்றி உண்டாக போற்றி போற்றி என்று சொல்லுகிறார். பிழைப்பு வாய்ப்பு நன்மை தீமை புறம் என்பது அஞ்ஞானத்தையும் சோதி என்பது மெய்ஞானத்தையும் குறைக்கும். ஆகவே இறைவன் மெய்ஞானத்தினால் அஞ்ஞானத்தை அழிப்பவன் என்பதாம். புறம் பல எரித்த வரலாறு முன்னரே தனியாக கூறப்பட்டது. வணக்கங்களை கூற எடுத்துக்கொண்ட இந்த திரு அகவலில் பல்வேறு வணக்கம் கூறி வந்த அடிகள் இறுதியில் வணக்கம் என்பதனை பல முறையாக முறையாக அடுக்கி கூறி முடிக்கிறார். மாணிக்க வாசகர் பாடிய இந்த போற்றி திரு அகவல் கீர்த்தி திரு அகவல் அடிப்படையிலே அமைந்த சிற்றிலக்கியம்தான். ஔவையார் பாடிய விநாயகர் அகவல், வள்ளலார் பாடிய அருட்பெருஞ்சோதி அகவல் போன்றனவும் இவ்வகையில் அமைந்தனவாம். பாரதியார் இந்த சிற்றிலக்கிய வகையை கை கொண்டுள்ளார். பாரதியார் போற்றி அகவல் என்ற இருபத்து மூன்று அடிகள் உள்ள பகுதியை சக்தியின் மீது பாடியிருக்கிறார். அதைத்தான் ஒரு இடத்தில் சொல்வார்: செய்கையாய் ஊக்கமாய் சித்தமாய் அறிவாய் நின்றிடும் தாயே நித்தமும் போற்றி, இன்பம் கெட்டேன் ஈவாய் போற்றி, துன்பம் வேண்டேன் துடைப்பாய் போற்றி. மாணிக்கவாசகர் பயன்படுத்திய விண்ணப்பம், திருப்பள்ளி எழுச்சி, திருத்தசாங்கம் போன்றனவும் பாரதியாரால் எடுத்தாள பெற்றுள்ளன.
மாணிக்கவாசகர் பாடிய திருப்பள்ளி எழுச்சி சிவனுக்குரியது. இத்திருப்பள்ளி எழுச்சி சிற்றிலக்கிய வடிவை பாரதியார் பாரத மாதாவிற்கு அர்ப்பணிக்கிறார். எப்படி பாருங்கள். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் புன்மை இருட்கணம் போயின யாவும் எழுபசும் பொற்சுடர் எங்கனும் பரவி எழுந்து விளங்கிய அறிவெனும் இரவி தொழுதுனை வாழ்த்து வணங்குதற்கு இங்கு உன் தொண்டர்பல் ஆயிரர் சூழ்ந்து நிற்கிறோம் விழிதுயில் கின்றனை இன்னும் எம் தாயே வியப்பிதுகான் பள்ளி எழுந்தருளாயே என்று பாடல் தொடங்கி ஐந்து பாடல்களை திருப்பள்ளி எழுச்சியாக பாடியிருக்கிறார் பாரதியார். இது பாரத தாயையும் விழிப்படைய வைத்தது, பாரத பாரத மக்களையும் விழிக்க வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இறைவன் அல்லது மன்னனின் பத்து வகை அடையாள அங்கங்களை திறப்பி சிறப்பித்து பாடுவதுதான் திருத்தசாங்கம் என்பதாகும். மாணிக்க வாசகர் தம் திருவாசகத்தில் சிவபெருமான் மீது திருத்தசாங்கம் பாடியிருக்கிறார். பாரதியார் அதுபோன்றே பாரத தேவிக்கு அந்த திருத்தசாங்கம் அடிப்படையில் ப ஆற்றிய வரிகள் இவை. எடுத்துக்காட்டுதான். பச்சைமணி கிளியே பாவியனக்கேயாக பிச்சை அருளியாதாய் பேருரையாய் இச்சகத்தில் பூரணமா ஞான புகழ் விளக்கை நாட்டுவித்த பாரதமா தேவியெனப் பாடு. ஒன்றை வேண்டி பாடுவது விண்ணப்பமாகும். மாணிக்க வாசகர் சிற்றின்பத்தில் என்னை விட்டுவிட்டு பேரின்பத்தில் என்னை நீத்தல் செய்து விடாதே என்று இறங்கி பாடியது நீத்தல் விண்ணப்பமாகும். பாரதியாரும் இதே சாயலில் மோகத்தை கொன்றுவிட மகாசக்திக்கு எப்படி விண்ணப்பிக்கிறார் பாருங்களேன். மோகத்தை கொன்றுவிடு அல்லால் என்றன் மூச்சை நிறுத்திவிடு, தேகத்தை சாய்த்துவிடு அல்லால் அதில் என் சிந்தனையை மாய்த்துவிடு, யோகத்து இருத்திவிடு அல்லால் என்றன் ஊனை சிதைத்துவிடு, ஏகத்திருந்து உலகம் இங்குள்ளன யாவையும் செய்பவளே என்று கூறுகிறார். இப்படி மாணிக்க வாசக பெருமானை அவர் பாடிய பாடல்களை அடிப்படையாக வைத்து பாரதியார் இயற்றிய வரிகள் இவை. இத்துடன் மாணிக்க வாசக பெருமான் அருளிய போற்றி திரு அகவலை ஆன்மீக உலகிலும் இலக்கிய உலகிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டவே இந்த ஒப்பீடு. எனவே இந்த மட்டில் என் உரையை நிறைவு நிறைவு செய்கிறேன். மீண்டும் திருவாசகத்தேனின் அடுத்த பகுதியை உங்களுடன் சேர்ந்து படித்து பயனுற விருப்பமாயிருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.